Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, அதாவது ஒரு நம்ம வீட்டில் யாராச்சும் ஒருத்தர் குடிச்சிட்டு வந்தால் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணணும், இல்லைன்னா குடிச்சிட்டு இந்த பக்கம் வராதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே ஒருத்தர் முழு போதை, நாலு நாள் வந்து முழுக்க முழுக்க போதை. அவர் வேறு யாரும் இல்லை, சமூக சீர்கேடுன்னு சொல்லுவா. சமூகத்தில் இந்த மாதிரி ஒருத்தனை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது யாருமே இல்லை, குடிகாரன் இளவரசன் சொல்லுவாங்க. அதாவது முழு போதை, நாலு நாள் முழு போதைங்க, இன்னும் போதையே தெரியல. மளிகை கடையில் போய் சண்டை, அப்புறம் காரில் உட்காந்துட்டு ஒரு பெட்டி பீர் அடிக்கிறது. அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா யார் வீட்டுக்கு வந்துக்கிறான்னு வந்தால் அவங்க தங்கை வீட்டுக்கு. அவங்க தங்கை கேட்டால் நான் அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க அப்படி இப்படின்ட்டு சொல்லியிருப்பாங்க. அவங்க தங்கை வீடியோ போட்டுக்கிறாங்க, ஊருக்கு வந்திருக்கிறாங்க. ஊருக்கு எப்படி வந்திருக்கிறாங்க? முழு போதையில். இந்த மாதிரி ஒரு அண்ணன் பையங்க பார்த்தீங்கன்னா எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. என்ன காரணம்னா இவங்களுக்கு வருமானம் வந்து இலவச வருமானம். அதாவது அவ்வளோ போதையும் கூடி தெரியலிங்க, அப்படியே கார் எடுத்துகிட்டு வந்துக்கிறாரு. குழந்த பொண்டாட்டியெல்லாம் கூட்டிகிட்டு கா கார் எடுத்து. என்ன காரணம்னா பெருமை, ரொம்ப பெருமை. இந்த மாதிரி ஒரு போதை ஆசாமியை நீங்கள் எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக பார்த்துருக்க மாட்டீங்க. அதே மாதிரி பன்னெண்டு லட்சம் ஃபாலோவர் இருக்கிறாங்க, கடை சீல் வச்சுருப்பேன் அப்படி இப்படின்னு வீரவசனம் பேசுவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற சப் சப் சப்ஸ்கிரைபர் எல்லாம் பார்த்தீங்கன்னா யாரும் வந்து கருத்தெல்லாம் தெரிவிச்சிருக்க மாட்டாங்க. ஊருக்கு வந்திருக்கிறதா டைட்டில் போட்டிருப்பாங்க. எப்படி வந்த, முழு போதையில் ஊருக்கு வந்திருக்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க தங்கை இதெல்லாம் கேட்க மாட்டாங்க, குடிச்சிட்டு வந்தையா, பேருக்கு அவள் உபதேசம். என்ன காரணம்னா வருமானம் போயிரு. இவங்க மித்தவங்களுக்கு தான் அட்வைஸ் பண்ணுவாங்க, அது ரோடு சரியில்லை, அது சரியில்லை, ரோடெல்லாம் இப்படி இருக்குது அப்படி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க அண்ணன் சமூகத்தில் ஒரு சீர்கேடுங்கிறது அவங்க தங்கச்சிக்கு நல்லாவே தெரியும். அண்ணன் இப்படி ஒரு மட்டமான குடிகாரன்று அவங்க தங்கைக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இதை பற்றி வாயை திறந்து பேச மாட்டாங்க. எல்லாரும் பார்த்துருப்பாங்க, அத்தனை பேர் கழுவி கழுவி ஊற்றிருப்பாங்க. ஆனால் இவங்க தங்கை பெருமையாக வந்து உட்காந்துட்டு ஊருக்கு வந்திருக்கிறே, அது புல் போதையில் எப்படி படுத்துருக்கிறார் பாரு, போதையே தெரியல. என்ன காரணம்னா முழுக்க முழுக்க இந்த குடும்பத்துக்கு இலவச வருமானம். அதாவது நம்ம ஒரு வீட்டுக்கு போகும்போது டீசெண்டாக போகணும், இல்லைன்னா அந்த வீட்டுக்கு போகாமல் இருக்கணும். அதை முழு போதையில் வந்து அந்த கார் எடுத்துகிட்டு ஓட்டிகிட்டு அதுங்க அவங்க அந்தியூராட்டுக்குது, அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. இதில் வந்து இவங்களுக்கு பெருமை வேறு, முழு போதையில் பொண்டாட்டியும் குழந்தைய தூக்கிட்டு வந்துக்கிறானா. இந்த மாதிரி ஒரு ஆள் எங்கேயும் பார்க்க முடியாதுங்க. அதாவது அண்ணன் புல் தண்ணி அடிச்சுட்டு வந்துக்குது, தங்கச்சிக்கு பெருமையாட்டுக்குது. இதில் வந்து டைட்டில் இப்படி போட்டுக்கலாம், முழு போதையில் முழு குடிபோதையில் தெளியாமல் வந்த எங்கள் அண்ணன் டைட்டில் வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கு, ஊருக்கு வந்திருக்கிறா அப்படின்னு போ போட்டுக்கிறாங்க. இந்த ஆள் நாலு நாள் பண்ண அலப்ப அலப்பற பார்த்தேன்னு வச்சுங்க, ஃபேஸ்புக்கே கழுவி கழுவி கமெண்டில் கழுவி கழுவி ஊற்றிருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் வந்து சிந்திக்க வேண்டியது என்னென்னா, இவங்களுக்கு யாரும் எதிர்கேள்வி கேட்டால் பிடிக்காது. இந்த அம்மா என்ன சொல்ல போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. இவங்க அம்மா அன்றைக்கி கொந்தளிச்சிட்டு பேசுனாங்க, யார் எங்களை பற்றியே பேசிகிட்டு இருக்கிறீங்களே, கர்ணா கவச கொண்டலத்தோடு பிறந்திருக்கோமா, நாங்களும் கஷ்டப்பட்டாங்க. ஆனால் இவர் நாலு நாள் குறைந்தபட்சம் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு குடிச்சிருப்பாராட்டுக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்துக்கு இது குடிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. குடிச்சிட்டு கெட்ட வார்த்தை பேசியது வீடியோ போட்டு அது பெருமையாக நினைக்கிறாங்க. சமூக சீர்கேடுன்னு என்ன தெரியுங்களா? அதாவது வலைதளத்தில் நாம் வந்து நல்ல விஷயங்களை பதிவிடணும், நல்ல விஷயங்களை பதிவிடணுங்க வலைதளத்தில். அப்போ தான் நம்மளை பார்த்து நிறைய வலைத்தளம் இன்றைக்கி சின்ன குழந்தைலேருந்து எல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆள் பார்த்திங்கன்னா நாலு நாள் ஃபுல் குடி, அந்த குடியோட தான் இவங்க தங்கை வீட்டுக்கு வந்துருக்கா. அதையும் இந்த அம்மா வீடியோ போட்டுக்குது. குடிச்சிட்டு வந்தியா தெரியலையா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த அம்மா அட்வைஸ் பண்ணுவான்னு கேட்டால் சத்தியமாக பண்ணாது. வெளி உலகத்தான் உபதேசம் பண்ணும். ரோடு சரியில்லை, அப்படி சரியில்லை, கவர்மெண்ட்டெல்லாம் என்ன பண்ணிகிட்டு இருக்குன்னு சில நாளுக்கு முன்பு வீடியோ போட்டிருந்தாங்க. இவங்க அண்ணன் இவ்வளோ அழிச்சாட்டியம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சமூகத்தின் சீர்கேடாரு இவங்க அண்ணன் தான். அதை பற்றி எதாவது பேசுவாங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக பேச மாட்டாங்க. என்ன காரணம்னா வருமானம் போயிரு. இந்த ஆள் மூணு நாள் வீடியோ போட மாட்டார். போட்டால் கழுவி கழுவி ஊற்றிடும். இனி வீடியோ போடும்போது கமாண்ட் ஆஃப் பண்ணி வச்சு தான் போடுவாங்க வருங்க. அந்த அம்மா காயத்ரி பெருமை வேறு சிரிச்சிட்டு உட்காந்துட்டுக்கிறாங்க. புருஷை குடிச்சிட்டு இன்னும் போதையே தெரியல அப்படியே படுத்துட்டு இருக்கிறாரு. பெருமையாக வந்து அங்கே வந்து சிரிச்சிட்டு உட்காந்துருக்குறாங்க. இப்படிப்பட்ட பொண்டாட்டி ஏதாச்சும் ஒரு குடும்பத்தில் இருந்தால் அந்த கணவன் என்றைக்குமே திருந்த மாட்டாங்க. கணவன் திருந்தோன்னு என்னென்னா பொண்டாட்டி முதல்ல ஒழுக்கமாக இருக்கும். பொண்டாட்டியை குடிக்கிறத விட ஆதரிக்கும் போது அப்போது இவங்கெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு கேட்டால் இலவச வருமானம் தான். உழைச்சி சாப்பிட்டா அந்த அருமை தெரியும். முக்கால்வாசி ஓசி வருமானத்தில் குடித்து கும்மாளம் விட்டு கூத்தடிக்கிறாங்களோ அது வந்து எந்த ஒரு ஃபேமிலி யூடியூபரும் இப்போ இருக்காது. இந்த அம்மா கலைமதி அட்வைஸ் எல்லாம் பண்ணாது. அப்புறம் கொந்தளிச்சிட்டு நாளைக்கு பேசுவாங்க பாரு, நான் அட்வைஸ் அட்வைஸ் எல்லாம் நான் பண்ணினேன், எங்களை பற்றி பேசுகிறேன், உனக்கு அறிவு இல்லையா அப்படின்னு கொந்தளிச்சிட்டு பேசுவாங்க. ஆனால் சுய அறிவுங்கிறது நம்ம வந்து நம்மளை பார்த்தா மித்தவங்க பழகுறாங்க. அது குடிச்சிட்டு குழந்தைய தூக்குறாரு, குழந்தைய கொஞ்ச கொஞ்சறாரு. அதில் வந்து நம்ம குடிச்சிட்டு நம்ம பேசினாவே நம்ம பக்கத்து பக்கத்து வீட்டில் குழந்தையும் தூக்க மாட்டாங்க, நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தையும் தூக்க மாட்டாங்க. ஆனால் இந்த ஆளை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க போதையில் குடிச்சிட்டு பேசிகிட்டு இருக்கிறாரு. சமூக சீர்கேடான இந்த தான் இந்த குடும்பத்துக்கு ஓசி வருமானம் தான். ஓசி வருமானம் இல்லைன்னா எதுவுமே இல்லை. உழைச்சி உழைப்புங்கிற அர்த்தம் தெரியாதவர். அவர் இவர் குடிச்சிட்டு போதையே தெரியல, அது இவர் வீடியோ போட்டுக்கிறாங்க. ஊருக்கு வந்திருக்கிறாங்க, போதையில் ஊருக்கு வந்திருக்காங்க. போதையில் வந்து நம்ம கார் ஓட்டிகிட்டு போனாவே ட்ரிங்க் அண்ட் டிரைவிங் சொல்லி ஒரு பத்தாயிரரூபா ஃபைன் போடுவாங்க. இந்த ஆள் வந்து போதையை போட்டு பொண்டாட்டிக்கு அதை பற்றி கவலையே இல்லை. குடிச்சு குடித்து மட்டையானா என்னங்க, நம்ம காரில் எங்கேயாவது போய் சுற்றணும், நம்மளுக்கு ஜாலியாக வந்து கறி சாப்பாடு திங்கணும். சிந்திக்க வேண்டியது மக்கள் தான். இவங்கள மாதிரி சேனலு நீங்கள் வந்து ஆதரவு கொடுக்குறீங்கன்னா உங்களுக்கு சுய அறிவு இன்றைக்கி மட்டும் இல்லைங்க, என்றைக்குமே வராது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா போதையில் முழு போதையில் வந்திருக்கிறாரு. இந்த முழு போதை தெ தெளியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. எப்படி படுத்துட்டு இருக்கிறாரு நீங்களே பாருங்கள். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஃபேமிலியை நான் எங்கேயும் வலைதளத்தில் பார்த்ததில்ல. எல்லாம் குடிப்பாங்க, அதை வந்து வீடியோ வெளியிட மாட்டாங்க. இருந்தாலும் குடிச்சிட்டு போ குடிச்சிட்டு மப்பு மந்தாரமாக கிடக்குறாருன்னு போதையே தெரியல, ஊருக்கு வந்துடுறான்ட்டு பெருமையாக ஒரு வீடியோ போட்டுக்கிறாங்கன்னா என்ன காரணம்னா இவங்களுக்கு வருமானம் போயிடும். வீடியோ போடலைன்னா அந்த வருமானம் போயிடும். உழைச்சி சாப்பிட்டு தான் அந்த அருமை தெரியும். உழைக்காம ஓசியில் உட்காந்துருக்கிற ஆளுகளுக்கு இதை பற்றி தெரியாது. அது இந்த குடும்பத்துக்கு கை வந்த கலை. நன்றி, வணக்கம்.